இந்த டிவியை இந்த பிரைஸுக்கு யாருமே கொடுக்க முடியாது. அப்படி என்ன பிரைஸ் தான் கேக்குறீங்க? வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் கொடுக்குறாங்க. இந்த டிவி சிசிடிவி பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இது எங்க தூக்கி போட்டாலும் உடையவே உடையாதுங்க. என்னப்பா உடைக்கிறேன்னு சொல்லிட்டு உடைக்கலன்னு பாக்குறீங்க? எந்த டிவியா இருந்தாலும் எந்த பிராண்டா இருந்தாலும் இங்க இருந்து இங்க விழுந்தா கூட உடஞ்சாங்க போகும், இல்லாட்டி கிராக்காது விழுந்துரும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த டிவி பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ச். அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன் இன்ச் பாத்தீங்க அப்படின்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப பாத்துருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி டூ இன்ச், இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டிவி வந்து எப்படி குவாலிட்டியா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்னா அதுல இருக்க விஷுவல்ஸ் எப்படி தெரியுது, அதே மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்கு, அப்படிதான் பார்த்து நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் இந்த டிவி ரொம்பவே ஒரு சூப்பரானதா இருக்கும். இந்த டிவியோட எம்ஆர்பி பாத்தீங்க அப்படின்னா முப்பதாயிரம் ஆக்சுவல் காஸ்ட். ஆனா இதை வந்து வேற லெவல்ல உங்களுக்காக Christmas and new year and Pongal இந்த மூணு ஆஃபரை கன்ஃபார்ம் பண்ணி ஒரே ஆஃபர் ஆக்கி ஜஸ்ட் முப்பதாயிரத்தை பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்க போறாங்க. ஒன் இயர் வந்து வாரண்டியோட வருது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏ பிளஸ் பேனலோட சூப்பரா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விசுவல் பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து பதிமூணு ஐநூறு. அது மட்டும் இல்லாம இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச் எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு தான் கொடுக்க போறாங்க. இதுவும் வாரண்டியோட வரும். இவங்கள்ட்ட எல்லா சைஸ்லயுமே டிவி இருக்கு. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங் நம்மள சொன்ன மாதிரி த்ரீ ஃபைவ்ல இருந்து அப் டு ஒன் லேக் வரைக்குமே உங்களுக்கு டிவி இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ல நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டிவியை புக் பண்ணுங்க.